இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் தேவைகளை சந்தித்த அதிசயம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர்கள் வனாந்தரத்தில் வரும்பொழுது அங்க என்ன இல்லை, ஒரு ஜூஸ் கடை கிடையாது. தேவைகளை அற்புதமாக சந்தித்தார். எப்படிங்க சந்திச்சாரு? அவர்கள் அவருக்கு வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது எந்த ஒரு கடையும் கிடையாது, எந்த ஒரு மளிகை கடையும் கிடையாது, எந்த ஒரு கேஸ்காரர் வர வேண்டிய சூழ்நிலை, அங்கே வழிகள் பாதைகள் எதுவுமே கிடையாது. கர்த்தர் அவர் வானத்தின் மன்னாவை கொடுத்து கர்த்தர் திருப்தியாக கர்த்தர் போஷித்தார். திருப்தியாக கர்த்தர் போஷித்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒருத்தர் சொன்னார், ஒரு தீர்க்கதரிசி ஐயா சொன்னாரு, ஆண்டவர் மன்னாவை கொடுத்து நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் வழி நடத்தி வந்தார், ஓகே, அது சந்தோஷம். ஆனா அவர்களை பாதரட்ச தேவையில்லையா, அவங்க போட்டுக்க ட்ரெஸ்ஸு அழுக்காகவே இல்லையா. ஒருத்தன் ஒரு வயசுலேருந்து எகிப்து வெளியே வந்திருந்தான்னா நாற்பது வருஷம் நாற்பது வயசு ஆறு வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, வனாந்தரத்தில் நடந்து நிற்காங்க. இவங்க வளரும்போது செருப்பு வளர்ந்துருக்கும் போல, இவங்க வளரும்போது அவங்க ட்ரெஸ்ஸு வளர்ந்துருக்கும் போல. மே அவர் பகல் என்ன பண்ணாரு, மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்ப மேகஸ்தம்பமாகவும் இரவுல அக்னி ஸ்தம்பமாக கர்த்தர் வழி நடத்தி வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமா, மேகம் எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கங்கெல்லாம் அவர்கள் நடந்தார்கள். மேகம் எங்கெங்கெல்லாம் நிற்கிறதோ அங்கங்கெல்லாம் அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மேகமே மகிமையின் மேகமே இந்த நாளிலே இறங்கி வாருமே, மேகமே வந்தால் போதுமே எல்லாம் நடக்குமே. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர்கள் ஆண்டவர் வழி நடத்தி வராரு பாருங்க, திருப்தியாக போஷிக்கிறார். அவர்கள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு சாப்பாட்டு அண்டையில் ஆமீன் எகிப்திலிருந்து அவங்க வெளியே வரும் பொழுது அவங்களுக்கு அவங்களுக்கு இன்னும் என்ன சாப்பிடல, அவங்க இறைச்சி சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க. அவங்க எகிப்தில் இருக்கும் பொழுது அடிமைத்தனமாக இருந்தாங்க. நாற்பது நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனமாக இருந்தாங்க. அடிமைத்தனத்தில் இருந்தாங்கன்னா குர்ற அவங்க சொல்கிற வேலையை செய்யணும், அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிடணும், இதுதான் வேலையாக இருந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்க பாருங்க. யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம், யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் ரெண்டுலேருந்து வாசிங்க. அந்த வனாந்தரத்தில் இஸ்ரவேல் புத்திரராக சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி
நாங்கள் பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை
பாத்திரத்தில் அண்டையிலே உட்கார்ந்து, பாத்திரத்துக்கு அண்டையில் என்னது சாமான் கழுவுங்க தெரியுங்களா, பாத்திரம் சாப்பிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து
அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட
அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டாங்களாம். இவங்க மேஜையில உட்கார்ந்து சாப்பிடல, இவங்க எங்க உட்கார்ந்து சாப்பிட்றாங்க, சாப்பாடு அண்டையில சாப்பாடு கொஞ்சம் மீதி போட்டிருக்கோம், குழம்பு கொஞ்சம் மீதி போட்டிருக்கோம், ஆமா மீன் குழம்பு கொஞ்சம் மீதி போட்டிருக்கோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பாத்திரத்தின் அண்டையில உட்கார்ந்து திருப்தியா சாப்பிட்டாங்களாம். ஆண்டவர் இஸ்ரேல் ஜனங்களை பாத்திரத்தின் அண்டையில சாப்பிடும்படியாக அவர் அழைக்கவில்லை, அவர்கள் எஜமான் போல மேஜையில் உட்கார்ந்து சாப்பிடும்படியாக அழைத்து கொண்டு வருகிறார். அவர்கள் முறுமுறுக்கிறாங்க, நாங்கள் பாத்திரத்தின் அண்டையில நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டிருந்தால் இருக்குமே, எங்களுக்கு இறைச்சி இல்லையே, எங்களுக்கு சாப்பாடு இல்லையே என்று முறுமுறுக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு நாலாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வனாந்தரத்தில் அப்பம் வருஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொருவரும் நாளுக்கு வேண்டியது ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும், அதனால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்கள் இல்லை என்று நான் சோதித்து பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எட்டாம் வசனம் சொல்லுது, பின்னும் மோசே, சாயங்காலத்தை நீங்கள் புசிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியும் விடியற்காலத்தை உங்களுக்கு திருப்தி அடைவதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அவங்க வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் காடைகளை வர வைத்தார். காடைகள் எப்படி வர வச்சாரு? அங்க பக்கத்து தீவுல இருந்து பக்கத்து நாட்டிலிருந்து பெரிய பெரிய காடைகள், பெரிய பெரிய பறவைகள் என்ன பண்ணுது, கடல் மேல் கடல் வழியாக பறந்து கொண்டு வருகிறது. அது அவைகள் காற்றுகள் எந்த பக்கம் வீசுகிறதோ அதன் பகுதியில் போய்கொண்டு இருக்கும். அல்லேலூயா. காற்று வீசவில்லை என்றால் அதே இடத்துல இறங்கிடும். ஆண்டவர் என்ன பண்ணா தெரியுமா? அந்த காடைகளை பறவைகளை பயங்கர புசுக்கு புசுக்குன்னு இருந்ததை அவர்கள் பறந்து கொண்டு வருகிறது. இவர்கள் இருந்த இடத்துக்கு நேராக வரும் பொழுது காற்றை நிப்பாட்டி அந்த காடைகள் எல்லாம் கீழே விழ கர்த்தர் கிருபை செய்தார். ரெண்டு பயணம் தூரம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் நடப்பான்னு வச்சுங்களேன், இல்லை ஐம்பது கிலோமீட்டர் நடப்பாங்க. நூறு கிலோமீட்டர் தூரத்து வரைக்கும் வெறும் இறைச்சியா இருக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க? ஃப்ரெஷ்ஷானது. எத்தனை பேர் சொல்றீங்க? ஐஸ் போடாம வச்சிருந்தாங்க. இது அல்லேலூயா. ஃப்ரெஷ்ஷாக வருது, இவங்க அடிச்சு சாப்பிட்றாங்க. அப்ப காடைகளை கர்த்தர் திருப்தியாக கொடுத்தா, அப்பத்தை கர்த்தர் திருப்தியாக கொடுத்தார். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, அந்த இடத்துல க கடைகள் இல்லை, அவன் சூப்பர் மார்க்கெட் இல்லை, அங்க ஹோட்டல் கிடையாது. ஆனால் வானத்தின் மன்னாவே கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில கூட உங்க தேவைகளை வானத்தின் மன்னாவைகளை கர்த்தர் கொடுப்பார். வானத்துக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்கள் குறைவுகள் நிறைவாக மாறும். உங்க வீட்டிலே அப்பமும் தண்ணீரும் குறைவதில்லை. உங்க வீட்டில் அப்பமும் தண்ணீரும் குறைவதில்லை. திராட்சை ரசம் குறைவதில்லை. உங்க நெருக்கடிகள் நீங்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அப்பமும் தண்ணீர் உங்க வாழ்க்கையில குறைவதில்லை, திராட்சை ரசம் குறைவதில்லை, சாப்பாடு குறைவதில்லை, நாம் ஏங்குவதில்லை, ஏந்துவதில்லை, நம்ம சந்ததி சாப்பாட்டுக்கு அலைஞ்சு திரிவதில்லை. அநேக பேருக்கு நம்ம சாப்பாடை கொடுக்கிற கொடுக்கிற கைகளை கர்த்தர் வைப்பாராக. நாம் வெகுமதிகளை கொடுக்கிற கைகளை கர்த்தர் வைப்பாராக. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வெகுமதிகளை கொடுக்கிற கைகளை கர்த்தர் வைப்பார். நம்ம ஏந்தி நிற்கிற கைகள் கிடையாது. அல்லேலூயா. தேவைகள் அற்புதமாக சந்திக்கிற தேவன் என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில நிறைவாக்குவார்.
அந்த இடத்துல சாப்பாடு, இவங்க கிட்ட காசு நிறைய இருக்குது. நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்து வெளியே வரும் பொழுது ஆண்டவர் பொன்னையும் வெள்ளியும் தங்கத்தையும் ஆடு மாடுகளையும் கேட்டு வாங்கின்னு வர சொல்றாரு. இவர்களுக்கு காசுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் காசு இருந்தாலும் ஆனால் பொருள் இல்லை, கடை இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த கொரோனா டைம்ல நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்ம ஊழியத்துலேருந்து கொரோனா டைமில் ஆமே நம்ம சாப்பாடு செஞ்சு ஆமே நம்ம என்ன பண்ணோம், போயிட்டு நம்ம போயிட்டு கொடுத்துட்டு வந்தோம். ஆமேன். நான் இங்கேருந்து நிறைய சென்னை ஃபுல்லெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். அல்லேலூயா. பெரிய பெரிய ஊழியத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையோ, நம்ம ஊழியத்தை கர்த்தர் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? அல்லேலூயா. அப்போ அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காசு இருந்துச்சு, நிறைய இருந்தாலும் ஆனால் கடை இருக்காது, எந்த ஒரு பொருளை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இவர்களுக்கும் அப்படிதான் இருந்தது. ஆனால் கர்த்தர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி அவர்கள் குறைகள்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்கினார். இறைச்சியை கர்த்தர் கொடுத்தா, ஆமென், மாம்சத்தை கர்த்தர் கொடுத்தா. அல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாரு? நல்ல ஒரு ம-, மன்னாவை ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் வந்திருக்கிற நீங்க உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் உங்கள் அதிசயத்தை காண பண்ணுவார். உங்கள் கையின் பிரயாசத்தை அதிசயத்தை காண பண்ணுவார். உங்க பொருளாதாரத்தில் ஒரு அதிசயத்தை காண பண்ணுவார். உங்கள் சுகத்துல உங்கள் அதிசயத்தை காண பண்ணுவார். உங்க வீட்டுல சமாதானத்துல ஒரு அதிசயத்தை காண பண்ணுவார். வழி திறக்கிற அதிசயத்தை கர்த்தர் காண செய்வார். தேவைகளை அற்புதமாக சந்திக்கிற அதிசயத்தை காண பண்ணுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வழி திறக்கிற அதிசயத்தை கர்த்தர் காண செய்வார். உங்க தேவைகளை அற்புதமாக சந்திக்கிற அதிசயத்தை கர்த்தர் காண செய்வார். உங்க வாழ்க்கையில கூட உங்க பிள்ளைகளை வளர்க்கிற பொருளாதார தேவைகளை கர்த்தர் ச-, கொடுப்பாரு. ஆமை, பிள்ளைகளை வளர்க்கிற ஞானத்தையும் கர்த்தர் கொடுப்பாரு. அல்லேலூயா. அப்ப ரெண்டு காரியங்கள் பார்த்திருக்கிறோம். ஆமென். வழிகள் திறக்கிற அதிசயம், ரெண்டாவது தேவைகளை அதிசயமாக சந்திக்கிற அதிசயம். அல்லேலூயா. மூன்றாவது.